லக்னம் அப்படின்றது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வைட்டல், அதாவது இம்பார்ட்டண்ட், அதான் முக்கியமானது. அதை வச்சு தான் அவங்களுடைய தலையெழுத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிரபஞ்சம் அப்படின்னாலே டைம் அண்டு ஸ்பேஸ், இதான் அதனுடைய அளவுகோலாக இருக்குது. லக்னாதிபதி சரியில்லை அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்காதுன்றதை பேசிக்கலாக நம்ம புரிஞ்சுக்கணும். மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்.
கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இந்த பதிவில் கும்ப லக்னக்காரங்கள், கும்ப லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது வீடா கும்ப லக்னம் இருக்கு. இந்த சிம்பலே ரொம்ப வித்தியாசமானது. ஒருத்தர் வந்து கும்பத்தை வந்து தோல்ல வச்சிருக்கா மாதிரியான ஒரு சிம்பல். கும்பம்ன்றது கலசம். இந்த கலசத்தை வந்து தேங்காய்லாம் வச்சு வைப்பாங்க இல்லையா, அந்த கலசத்தை வந்து வச்சிருக்கிற மாதிரி ஒரு சிம்பல் தான் இதுக்கு. இந்த காலபுருஷத்துல பதினோராவது வீடு ராசி. இந்த கும்ப லக்னத்துக்கு அதிபதி வந்து சனி பகவான். இந்த கும்ப லக்னத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அவிட்டம்ன்றது செவ்வாயோட நட்சத்திரம், சதயம்ன்றது ராகுவோட நட்சத்திரம், பூரட்டாதின்றது குருவோட நட்சத்திரம். எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்களுடைய லைஃப் எல்லாமே நல்லா தான் இருந்திருக்கு. பல பேருடைய ஜாதகங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு அது நல்லா தெரியுது. இந்த கும்ப லக்னம் அப்படிங்கிறது வந்து அவங்க வெளியில வந்து எதையும் அதிகமாக வெளில பேசுறது பாதியும் மனசுக்குள்ள பாதியும் இருக்கும். அதுதான் வந்து பொதுவாக கும்ப கும்ப லக்னக்காரங்களுடைய கேரக்டராக இருக்கும். அவங்களே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு பா பேசும்போது பாதியோட இருப்பாடு பாக்கி அவங்களே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க கும்ப லக்னக்காரங்க. இந்த கும்ப லக்னத்துக்கு ரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய இந்த வாக்குஸ்தானம் ரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்துக்கும் அடி அதிபதி குரு பகவான் தான். அதனால தான் சொன்னேன் கும்ப லக்னக்காரங்களுடைய லைஃப் வந்து பிகினிங்கில் கஷ்டப்பட்டாலும் நிச்சயமாக அவங்க லைஃப்பில் முன்னேறிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பெரிய லெவலில் கஷ்டப்படுறவங்கள பார்க்கலாம், கஷ்டப்படுவாங்க, பட் அதுக்கப்புறம் முன்னேறி நல்லா இருக்கக்கூடியவங்க பல பேர் இந்த கும்ப லக்னக்காரங்களாக நம்ம பார்க்குறோம். இவங்கள்ட்ட நிறையா வந்து காமெடிஸ் நிறையா பண்ணுவாங்க. காமெடி ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு கும்பலக்னக்காரங்களுக்கு. இவங்க பேசுகிறது நல்லா ஜோவியலாக காமெடியாக பேசுவாங்க. ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னா நம்ம சேனல்லையே அவங்க வந்து க கமெண்ட்ஸில் இது பண்ணியிருந்தாங்க, கும்பம்னு வச்சிருக்கிறதெல்லாம் துன்பம்னு வச்சிருக்கலாம். அதை கூட பாருங்க, அந்த கஷ்ட நேரத்தில் கஷ்டப்படுறாரு, அதனால தான் அப்படி சொல்கிறாரு, கும்பம்ன்றது இவ்வளோ துன்பம்னு வச்சிருக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அப்போ வந்து அதையே கூட ஜோவியலாக சொல்லக்கூடிய அந்த மாதிரி உள்ளவங்க எந்த ஒரு பிரச்சனையும் எவ்வளோ லைட்டாக எடுத்துக்குவாங்கன்றதுக்கும் வாழ்க்கையில் எப்படி சக்ஸஸ் ஆவாங்க அப்படிங்கிறதுக்கும் நமக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ராஜராஜ சோழன். அவர் பிறந்த அந்த சதய நட்சத்திரம் இந்த கும்ப ராசியில தான். அஃப்கோர்ஸ் அது ஒரு ராசி, ஆனால் லக்னம் அதுவே லக்னமாக கும்ப லக்னம் இருந்தால் இன்னும் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள்.
அதனால இந்த அந்த லக்னத்துக்கு வந்து மூணாவது வீட்டுக்கு அதிபதி, முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய்ன்றனால இவங்கள்ட்ட முயற்சி நிறையா இருக்கும். அந்த செவ்வாய் தான் ஒன்பதாவது வீட்டுக்கும் சாரி பத்தாவது தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டுக்கும் அதிபதினால நல்ல முயற்சி பண்ணி தொழிலில் பெரிய லெவலில் முன்னேறுவாங்க. பொதுவாக கும்பலக்னக்காரங்க வந்து பல பேர் வந்து அட்வொகேட்ஸ் அதில் இருப்பாங்க, ரெஸ்டாரண்ட்ஸ் அதில் இருப்பாங்க, ரெஸ்டாரண்ட்ஸ் ஆரம்பிக்கிறது அதில் இருப்பாங்க. அது மாதிரி இந்த வண்டி வாகனங்கள் அது தொடர்பான விஷயங்கள் இருப்பாங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க. இதெல்லாம் இவங்க வந்து கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க நிறைய பேர் வந்து இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த கும்ப லக்னத்துக்கு நாலாவது வீடு சுகஸ்தானம், நாலாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன். அதனால பொதுவாக வந்து இவங்க வந்து பலவிதமான கலைகளும் இப்போ வேலை வேலையை விட்டுட்டு வேலை அந்நில வேறு விதமான கலைகள், ஜாலி கலைகளையும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கவிதை எழுதுவாங்க, கதை எழுதுவாங்க, இல்லை கவிதை பார்ப்பாங்க, கதை பார்ப்பாங்க, இல்லை மியூசிக் கற்றுக்குவாங்க, இல்லை டான்ஸ் கற்றுக்குவாங்க. அது மாதிரி சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கேரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அது உள்ளவங்க வந்து கும்பலக்னக்காரங்களை பார்க்க முடியும். கும்பலக்னத்துக்கு ஐந்தாவது வீட்டுக்கு புதன்றதுனால அவங்க வந்து பல பேர் வந்து ஷேர் மார்க்கெட், கும்பலக்னக்காரங்களுக்கு ஷேர் மார்க்கெட் நல்லா வரும். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்க கும்ப லக்னக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதின்றது மட்டும் இல்லை, ஒன்பதாவது சாரி எட்டாவது வீட்டுக்கு அதிபதியும் புதன்றதுனால பொதுவாக அதில் லாஸ் ஆகிறவங்களும் இவங்க நிறைய பேரை பார்க்க முடியும். கும்பலக்னக்காரங்க நேர்மையாக நடக்கலைன்னா, நேர்மையான பாதையில் போகலன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கிறது உறுதி. அவங்க பல விஷயங்களை மாட்டிக்கிறதும் வழக்கமாக இருக்கும். இவங்க பல பேருக்கு வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வரும். அதனால் பொதுவாக அவங்க முடிவெடுக்கிறதுக்கு முன்னால் நிதானமாக முடிவெடுக்கணும், அவசரப்படாமல் முடிவெடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த கும்பலக்னத்துக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சந்திரன்றதுனால பல சமயங்களில் வந்து உங்களுக்கு மனப்பிரச்சனைகள் இருக்கும், மனசில் ஏதாச்சும் ஒரு கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து சளி தொந்தரவு இருக்கு இல்லையா, சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவு, மூக்கடைப்பு, சளி தொந்தரவு, தொண்டை இருமல், நெஞ்சில் சளி கட்டிக்கிறது, டிபி, இதெல்லாம் வந்து கும்பலக்னக்காரங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். பொதுவாக வந்து கும்பலக்னத்துக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன் அப்படின்றதுனால கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரும். கணவன் மனைவி பிரிவினைகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு லக்னமாக கும்பலக்னம் இருக்கு.
பொதுவாக இந்த இதெல்லாம் வந்து இந்த கும்பலக்னத்துக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சனி பகவான். அயன சயன சுகஸ்தானம் அப்படின்றதுக்கு அதிபதி சனி பகவான். அதனால் பொதுவாக வந்து பல பேர் கும்பலக்னக்காரங்க தூக்கம் வராமல் இது பண்ணுவாங்க. உங்கள் உடல்நிலை கோளாறுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மனக்கவலை அது வரலாம். அதனால் வந்து அது மாதிரி தூக்கம் இல்லாத தன்மைகள் வரலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அதெல்லாம் வரலாம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் வந்து இவங்க பொதுவாக இந்த லக்னக்காரங்க நவகிரகத்தையும் வழிபடுறதும், நவகிரகங்களுக்கு ஒம்பது விளக்கேற்றி வழிபடுறது, அதுவும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் போய் வழிபடுறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. சனி பகவானை வழிபடுறது, இல்லை விஷ்ணு பெருமாள் பெருமாளை வழிபடுறது, இல்லை ஆஞ்சநேயரை வழிபடுறது இவங்களுக்கு பொதுவாக வந்து மிக நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுடைய கும்ப லக்னம் அதை ஒன்றாவது வீடு அப்படின்னு வச்சு நம்ம பார்க்குறோம். இது ஜென்ரலாக பார்க்குறோம். உங்களுக்கு வந்து கும்ப லக்னம் மட்டும்தான் தெரியும். மற்ற கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது, அந்த அந்த அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கு கிரகத்துக்கும் ஷட்பலம்னு பேர், ஆறு விதமான பலம் இருக்குது. அது மாதிரி வந்து நமக்கு நமக்கு உங்களுடைய வர்க்க வர்க்க சக்கரங்கள்னு சொல்லி வர்க்க கட்டங்கள்னு இருக்குது. அந்த தச வர்க்கம், அஷ்டவர்க்கம் அப்படின்னு சொல்லி அதனுடைய பலன்கள் எவ்வளோ இருக்குது, அதனுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாமும் இதில் மேட்ரு. ஒரு ட்வின்ஸ் ரெண்டு பேர் பிறந்தாலே ஒரே நேரத்தில் தான் நம்ம ஒரே மாதிரி தான் ஜாதகம் இருக்கும்னு சொல்லுவோம். அவங்க பிறந்தா கூட அவங்க வாழ்க்கைகள் வித்தியாசமாக இருக்கிறத பார்க்கலாம். அப்போ வர்க்க சக்கரங்களை நம்ம அதை பார்க்கும்பொழுது தான் அதில் என்ன டிஃப்ரென்ஸ் ஆயிருக்கு அப்படின்றதே தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகம் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுன்னு உங்கள் வாழ்க்கையை அமைச்சுட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுடைய குடும்ப ஜோதிடரோ உங்கள் பக்கத்தில் உள்ள ஜோதிடரோ அவங்களிடமே ஜாதகத்தை காமிச்சு நீங்கள் வந்து அது அதனுடைய பலனை கேட்டுக்கங்க. எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதும் அவசியம் கிடையாது. எனக்கு நான் ப பல பேர் வந்து எல்லாம் என்கிட்ட வர்றவங்கள்ட்டே நான் அதை சொல்லுவேன். இதை வந்து ஒரு சும்மா ஒரு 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 கன்சல்டேஷன், ஒரு சின்ன ஒரு ஐடியா, உங்களுக்கான ஒரு ஐடியாவுக்கு அதை வந்து நீங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம். மற்றபடி உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, இதுதான் உங்கள் வெற்றிக்கு காரணம். ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் முன்னேறும்போது தான் வாழ்க்கையில் சக்ஸஸ் வந்து உங்களுக்கு வரும். இது வந்து இதுவும் வந்து ஒரு சைடு ஒரு டூல் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய அபிப்பிராயம். உங்களுடைய ஜோதிடர்களை பாருங்க. அப்படி யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க. கீழே இருக்கலையே இந்த நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளுங்க, நம்ம பேசலாம். உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக சீராக அமைச்சிக்கலாம். இறைவன் உங்க கூட எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.